ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நலன் விரும்பி யசோதா. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் திருமண மற்றும் பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாற்றம் ஒன்றே மாறாதது, அந்த மாற்றத்திற்காக நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் கடந்து போகும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு திதி ஃப்ரெண்ட்ஸ், மாமனார் மாமியாருக்கு திதி. நாங்கள் திருவையாறு கோயிலுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதாவது காசி ராமேஸ்வரத்தை விட, ஓகேங்களா, அதை விட பவர்ஃபுல்லானது வந்து திருவையாறு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
சாணி மிஸ்ஸியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காசி ராமேஸ்வரத்தை விட வீசும் கூட வந்து திருவையாறு, ஓகேங்களா? திருவையாறு ஸ்தலம், பஞ்சநாதீஸ்வரர், தர்மசமர்த்தினி அம்மா, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்துட்டு போங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா அந்த கோயிலுக்கு போங்க, ஓகேங்களா? போயிட்டு வாங்க. உங்களுக்கு பெற்றோர்கள், ஓகேங்களா, அதாவது ம மூதாதையர்களுக்கு தவசம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இங்கே வந்து கொடுங்க, உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் என்னதான் இது பண்ணாலும், ஓகேங்களா, நம்முடைய பித்ருக்கள், ஓகேங்களா, பித்ருக்கள் வந்து முக்கியமானவங்க, சரிங்களா?
வாழைப்பழம் பிடிக்கும் உனக்கு?
சாமியை விட மேலானவங்க. அவங்க இப்போ கூட பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம செய்கிற செயல் எல்லாத்தையும்
அப்படியே அவங்க எல்லாம் அப்படியே எடுத்து எல்லாத்தையும்
ஏ வாங்க, வண்டி வேறு ரோட்டில் நிற்கிது.
பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா?
எல்லாரும்
ஸோ நம்ம இருக்கிற வரைக்கும், ஓகேங்களா,
செல்ஃபி ஒன்று போடணும். இல்லைங்க
செல்ஃபி ஒன்று போடுங்க.
நம்ம எப்படியோ அப்படிதான் நம்முடைய
மணி, ஏ இங்கே வா, ஓடியா.
செல்ஃபி போட்டு அப்படியே அடிக்க அனுப்பிடுங்க.
சந்ததியினரும், ஓகேங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ஓகேங்களா, பாருங்க.
ஏறு நின்றாலே ஏறு ஏறு, கட்ட கடையில் ஏறு ஏறு ஏறு, மேலே ஏறு.
நீங்கள் வந்துட்டு மறக்காமல்
ஏய் போட்டா பாரு.
கூடாதுன்னு சொன்னாங்க.
லே
இந்த கோயில் இந்த பக்கம் கும்பகோணம் சைடு வந்தீங்க, தஞ்சாவூர் சைடு வந்தீங்க அப்படின்னாக்கா திருவையாறுக்கு பஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் அங்கே போயிட்டு பாருங்கள். அங்கே ஆத்தங்கரையில் தவசம் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு நீங்கள் கோயிலுக்கு போங்க, ஓகேங்களா? பசு மரத்துக்கிட்ட அந்த மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க, சரிங்களா? அங்கே போயிட்டு இதெல்லாம் பிரகாரம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து கலை நுட்பம் வாய்ந்தது. ம் பாருங்க, வந்துட்டு எல்லாமே நமக்கானது, ஓகேவா? இது வந்துட்டு கோபுரம் ஓகேங்க, நாலு பக்கமும் இருக்கும்.
போய் உட்காந்துருக்கான். ஆதி எப்படி உட்காந்துருக்கான்?
ம் நாலு வாசல் படி, தெற்கு கைலாயம், வடக்கு கைலாயம் அப்படின்ட்டு நாலு வந்து கைலாயமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பாருங்க, ம் எல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கும், ஓகேவா? பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு இந்த குளம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளத்துல வந்து அந்த வாத்து அந்த பக்கம் அங்கிட்டு நின்றுச்சு, நாலு வாத்து. அதை இது பண்ணல. அது வந்துட்டு இந்த குளம்
விட்டா கிடக்க இருக்காது கோட்டை செல்லு வந்துட போதாலே.
குளம் அந்த வந்து புஷ்பகர்ணின்னு சொல்லுவாங்க, அந்த குளத்துக்கு பேர் புஷ்பகர்ணி, அதான், ஓகேவா? எங்கே இங்கிட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வரும்போதே அப்படியே எடுத்துக்கிட்டே தான் வந்தோம் பிரகாரத்தெலாம். இப்போ எவ்வளோ ஒரு இதாக இருக்குது, எப்படி தான் கட்டியிருப்பாங்களோ தெரில இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.